தானம் செய்வது வந்து உங்களுக்கு சந்தேகம் கிடையாது, அது ஓகே. உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடல் உறுப்புகளை பொறுத்த வரைக்கும் எல்லா நம்ம தானம் செய்வது என்பது உசுரோட உள்ளவன் தான் தானம் செய்யணும். உசுரோட உள்ளவன்ட்ட இருந்து எந்த ஒரு உறுப்பையும் எடுக்கிறதுக்கு உலகத்துல எங்கேயும் சட்டம் கிடையாது. கிட்னியை தான் எடுக்க முடியும். கிட்னியை தவிர ஒரு ஆள் கையில் என் கை வெட்டி வைங்கன்னா எடுக்கிறதுக்கு மெடிக்கல்ல எந்த ஒரு நாட்டிலையும் என்ன இல்லை, அதுக்கு அனுமதி கிடையாது. உலகத்திலேயே நீங்க உறுப்பு தானம் செய்வதாக இருந்தால் எந்த உறுப்புக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கிறது? கிட்னி மட்டும் ரெண்டு கொடுத்துருக்கான் அல்ல எல்லாருக்கும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எத்தனை கிட்னி இருக்கு? ரெண்டு கிட்னி இருக்கிறது. இந்த கிட்னி தான் என்ன செய்யும்? உடம்புல உள்ள அந்த இதெல்லாம் கரைச்சி சிறுநீரகத்தை எல்லாம் பிரிச்சு சிறுநீரை தனியா வெளியே தள்ளுற வேலையை அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்சுலின் அதன் மூலமாக தான் உற்பத்தி ஆகிறது. அந்த கிட்னியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருந்தாலும் ரெண்டு சமமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஒன்னு ஃபெயிலியரா போயிட்டா கூட ஒன்னு போதும் ஒரு மனிதன் வாழ்வதற்கு. அது வந்து ஐம்பது சதவீதம் தான் ஒரு கிட்னி வேலை செய்யும், இன்னொன்னு ஐம்பது செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஒரு கிட்னி போச்சுன்னு சொன்னா எல்லா வேலையும் அது பார்த்துக்கிறோம். ஒரு ரெட்டை மாட்டு சின்ன வண்டிக்கு ரெட்டை மாடு போட்டுற மாதிரி தான். ஒரு சின்ன வண்டி இருக்குது, ஒரு மாடை இழுக்கணும், ரெண்டு மாடு போட்டுக்கிறோம். ரெண்டு மாடு போட்டா என்ன செய்யும்? இழுக்காது கிடையாது. ரெண்டு மாடு போட்டா கொஞ்சம் சும்மா அது குறைஞ்ச சக்தியில இழுத்துட்டு போவோம். ஒரு மாடை கழட்டி விட்டு ஒரு மாட்டை மாட்டினா என்ன செய்யும்? இழுத்துரும். இப்ப ஒரு மாடு இழுக்கு ரெண்டு மா ஒரு மாடு இழுக்கக்கூடிய வேலைக்கு அல்ல ரெண்டு மாடை தந்திருக்கிறான். ஒரு கிட்னி போதும் ஒரு மனுஷனுக்கு. அல்ல தந்திருக்கிறது வேணும்னு கூட தந்திருக்கிறான். ஒண்ணு போதும். கண்ணுலாம் கூட ஒண்ணு போதாது. ஏன்? ஒண்ணு நல்லா பார்த்தா பாதி தான் பார்க்கணும், கரெக்டா பார்க்க இயலாது. துல்லியமா அக்யூரேட்டா பாக்குறதுக்கு என்ன வேணும்? ரெண்டு இருந்தா தான் பார்க்க முடியும். கண்ணுல ரெண்டு தந்திருக்கான்னா அது வந்து ரெண்டுமே வேலை செய்யணும். எல்லாமே அல்ல காது ரெண்டு இருந்திருக்கான், ஒரு காது இருந்தா பத்தாது, சரியா விளங்காது. ரெண்டு இருந்தா தான் கரெக்டா வந்து என்ன மோனோவா போயிடும், ஸ்டீரியோவா இருக்காது. அவனே இப்ப ஸ்டீரியோல போடுறானா இல்லையா? மோனோல சிங்கிள் பின் வரும், மோனோ ஸ்டீரியோல ரெண்டு பின் போடுறானா இல்லையா? அது ஸ்டீரியோவா வர்றது காரணம் என்னது? அல்ல வந்து நம்மளே ஸ்டீரியோ டைப்ல படைச்சிருக்கிறான். அந்த காலத்துல விளங்காம கண்டுபிடிக்கும் போது மோனோவுல தான் ஸ்பீக்கர் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. இப்ப என்ன வாங்கிட்டான்? எல்லாத்தையுமே செல்போன் வரைக்கும் ஸ்டீரியோ வாக்கிட்டான். அப்ப ஸ்டீரியோல ரெண்டு பக்கம் கேட்க லெப்ட் ரைட் எல்லாம் வருது. அப்ப லெப்ட் ரைட் வர்ற மாதிரி எல்லாம் படைச்சது எதுக்காக வேண்டி? அப்பதான் துல்லியமா கேட்க முடியும். ஒன்னு நடக்கும் ஒண்ணு விளங்கிட்டு போயிடக்கூடாது. அதனால வந்து ஆனா கிட்னியை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு போதும். அதனால என்ன பண்ணிட்டானுங்க, ஒருத்தனுக்கு ரெண்டு கிட்னி அவுட்டா போச்சுன்னு சொன்னா அவன் செத்து போயிடுவான். கிட்னி வேலை செய்யலைன்னு சொன்னா மூத்திரம் போவாது, குடிக்கிற அந்த தண்ணி கிண்ணி எதுவும் வெளியே வராது. அதுல இருந்து முடியேற்றம் செய்யும் மிஷின் மூலமா வெளியேற்றணும். அதை அடக்குனா ஆள் அவுட்டு. ஒரு கட்டத்துக்கு மேல அது வேலை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். அஞ்சு பர்சன்ட் குறையும், பத்து பர்சன்ட் குறையும், அப்படியே சூப்பர் அதிகமாக அதிகமாக என்ன செய்யணும், டோட்டலா ஃபெயிலியர் ஆகி போச்சுன்னு சொன்னா அப்ப என்ன செய்யணும்? வாழணுமே.
நல்ல திடகாத்திரமா இருக்கிறவன்ட்ட ஒரு கிட்னியை வாங்கி அவனுக்கு வச்சா இவனு வாழ்வான் அவனும் வாழ்வான். அதுக்காண்டி எல்லாத்தையும் எடுத்துட மாட்டாங்க. இவன் கரெக்டா இருக்கணும், அவன் கரெக்டா இருக்கணும், அவன் இதை ஏத்துக்கணும்னு பலவிதமான டெஸ்ட் எல்லாம் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் எம்ஜிஆருக்கு லீலாவதி எடுத்து வச்சாங்க. இன்னும் ரொம்ப நாள் இருக்க முடியல. அவருடைய அண்ணமுக கிட்னி எடுத்து வச்சாங்க. அதனால ரொம்ப நாள் அவருக்கு இருக்க முடியல, ரொம்ப வயசான காலத்துல வச்சதுனால. சில பேருக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கூட ஓடும், வண்டி இழுத்துரும். அப்ப அந்த மாதிரி வந்து உறுப்பு தானம்ங்கிறது சொன்னா அது ஒண்ணுதான் உலகத்துல என்ன இருக்குது, எந்த நாட்டிலையுமே கொடுக்க இயலாது. நீங்க நினைச்சா கூட உறுப்பு தானம்லாம் கொடுத்துட இயலாது. என் மூக்கு அதை தானம் செய்யணும் கொடுத்துட இயலுமா? என் கையை எந்த ஒரு தானம் செய்யணும் கொடுத்துட இயலுமான்னு டாக்டர் எடுத்தா தானே கொடுக்க இயலும். அதுக்கு சட்டத்துல இடம் கிடையாது. இது கிட்னியை பொறுத்த வரைக்கும். அப்ப நமக்கு இது கொடுக்கலாமா? கூடுதலா எல்லாம் படைச்சிருக்கான், இயற்கையா நம்ம பாக்குறோம், ஒண்ணு போதும், ரெண்டு தந்திருக்கிறான், அது எடுத்ததுனால நமக்கு ஒண்ணு கேடு வராது, கொடுத்துருப்பாங்களே. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் உதவியா இருந்துட்டு போங்களேங்க. விருப்பம் இருந்தா என்ன செஞ்சுட்டு போங்க, கொடுங்க. அது எதை வச்சு தடுப்பீங்கிறேன். ஒருத்தன் செத்து போயிடுவான், என்ன நானும் ஜாவாம அவனுக்கு உதவ முடிஞ்சா உதவிட்டு போக வேண்டியதானே. அஜயத்துமார் ரெண்டு பேரும் என்ன செய்வாங்க, ஆ கிட்னி தானம்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அஜயத்துமார்கிட்ட போய் உங்க மகனுக்கு கிட்னி போச்சுன்னு சொன்னா நான் கிட்னி கொடுத்தா வாங்கிக்கலான்னு கேளுங்க. ஆ வாங்கிக்கிருவோம். இப்ப கொடுக்க மாட்டாலும் வாங்குவான். எப்படி கதை? அஜத்துக்கு கிட்னி போச்சுன்னு வைங்க, அப்ப நம்ம என்ன செய்யறோம்? அஜத்து உங்களுக்கு கிட்னி போச்சு, ஒரு வாரத்துல போயிருவீங்க, நான் ஒரு கிட்னி உங்களுக்கு தர்றேன் பொழைச்சிக்கிறீங்களான்னு கேட்டா அதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாரா? அவங்களுக்கு ஒண்ணு வந்து வாங்கிக்கிருவாங்களாம், ஆனா அடுத்த ஒரு உதவி கொடுக்க மாட்டாங்களாம். இது இல்லை வழங்குறது பொய்ன்னு வழங்குதா இல்லையா? ஒருத்தன் வந்து வாங்கவும் மாட்டேன்னு சொன்னா தான் அது உண்மைன்னு அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு விஷயம் சரியா தவறான்னு தீர்ப்பளிப்பதுல குழப்பம் வந்தா உன் மனசாட்சியில கேளு. உலகமெல்லாம் வேற மாதிரி ஃபத்வா கொடுத்தாலும் சரி, இங்க கேளு, நம்ம செய்யற சரியா, நம்ம கொடுக்க கூடாது, எது கொடுக்க கூடாது வாங்கக்கூடாது. மார்க்கத்துல வாங்கலாமான்னு பல்ல காட்டுறேன்னா என்ன அர்த்தம்? அப்ப ராங்கா எடுத்திருக்க முடிவு. ராங்கா எடுத்ததுனாலதான் டக்குன்னு உனக்குன்னு வரும்போது உண்மை கரெக்டா படுது, தனக்குன்னு வரும்போது உண்மை புரியுதுல்ல. அப்ப இது ஒரு இது ஒரு மேட்டரே கிடையாது. இது என்ன, இது எதனால அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு மனிதன் வந்து உறுப்புகள் அமானிதம், அமானிதத்தை அப்படி கொண்டு அல்லாட்ட கொண்டு என்ன செய்யணும், ஒப்படைக்கணும். இப்படி பயங்கரமான டெக்னிக் லாஜிக், இது ஒரு லாஜிக் பண்ணுவாங்க. உறுப்புல அமானிதம்டா அமானிதத்தை யூஸ் பண்ணலாமா? அப்புறம் அமானிதம் விட ஒரு ஆளுக்கு அமானிதம் இதை வாங்கிட்டு நான் யூஸ் பண்ணலாமா? அப்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அமானிதம் அதான் அர்த்தம். கெட்டதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். நம்ம பார்க்கலாம் கேட்கலாம், கெட்டதை பார்க்காத கெட்டதை அதான் அர்த்தம். காசு கூட அமானிதம் தான். இப்ப காசு அடுத்தாலும் கொடுக்க கூடாதா? உடம்பு மட்டும் அமானிதம் இல்ல, உங்களுக்கு அல்ல பணம் தந்தா அந்த பணம் கூட என்னது அமானிதம் தானே. ஆ பணம் அமானிதம், யாரும் கேட்டு வந்தானா அமானிதமா தந்திருக்கான், அவனை தரமாட்டேன். இதை சொல்லிட்டு தர்மம் செய்யாம இருந்துடலாமே. எவனாச்சும் நான் நான் கோடீஸ்வரனா இருக்கிறேன், எவனாச்சும் தர்மம் கேட்கிறான், அம்மாடி அல்லா கிட்ட அமானிதமா தந்திருக்கிறான், நம்மள்ட்ட கேட்காதுன்னு சொன்ன ஒத்துக்கிறீங்களா நீங்க?
அமானிதம் தான், காசு கூட அமானிதம் தான். அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் அனுமதித்த வகையில செய்யி, தடுத்ததுல செய்யாத. அது அமானிதத்துக்கு மீனிங். அல்லாஹ்வுடைய அமானிதம். அல்லாஹ்க்கு தேவையா நம்ம பாடி எடுத்து வச்சுக்கிற போனா நான் இது அமானிதமா உங்கள்கிட்ட கொடுத்தா நாளைக்கு எனக்கு தேவைப்படும் வாங்கிக்கிருவேன். அல்லாஹ்க்கு நம்ம பாடி தேவைப்படுமா? அந்த அமானிதமா? அவனுக்கு எதுவுமே தேவை கிடையாது. என்ன அர்த்தம்? அவன் நமக்கு தந்துட்டான், நல்லா பயன்படுத்திக்கப்பா, கெட்டதுக்கு பயன்படுத்தாத. ஒரு மனுஷனை வாழ வைக்கிறது பயன்படு, இதுல என்ன தப்பு? இது ஒண்ணு. அடுத்து என்ன உறுப்புனா கண்ணு கொடுப்பான் செத்த பிறகு. அது கூட கண் தானம் இப்ப எழுதி கொடுத்தாலும் இப்ப எடுக்க முடியாது. நான் கண்ணை தானம் செய்யறேன்னு ஆஸ்பத்திரியில் படுத்தா கண்ணை எடுப்பானா? எடுக்க மாட்டான். கண் தானத்துக்கு ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு வந்துட வேண்டியது, தொடர்பு நம்பர் நம்பர்லாம் குறிச்சிக்கிற வேண்டியது. செத்தவன தகவல் தெரிவிச்சோம்னு சொன்னா வந்து என்ன செய்வாங்க, பாடியா கிடக்கும் போது கண்ணை எடுத்துட்டு போவாங்க. ஏதோ கொஞ்சம் நான் கொஞ்சம் பாடியெல்லாம் செத்த பிறகு கூட கண்ணு கொஞ்சம் நேரத்துக்கு லாங்கா உயிரோட இருக்கும், சாகாம இருக்கும். உடனே எடுத்துக்கொண்டு பதப்படுத்தி வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு ஆள்கிட்ட கண்ணு எடுத்தா ரெண்டு பேருக்கு பார்வை கிடைக்கும் சொல்லி விரும்பினா கொடுத்துட்டு போங்க. இது என்ன இருக்கு? விரும்பினா என்ன செஞ்சிருப்போங்க, நம்ம செத்து போயிடுறோம், அழிஞ்சுதான் போக போகுது. இந்த கண்ணை நல்லா படைக்க போறது இல்லை, அவன் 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 குதிரத்துல படைக்க போறான். இந்த கண்ணு தான் அழிஞ்சு ஒண்ணும்னா போயிட போகுது. நம்மள அணு ஒண்ணு நம்மகிட்ட இருந்து ஒரு அணு மிச்சமா இருக்கும், அது அழியவே அழியாது. அந்த அணுவில் இருந்தா நல்லா படைப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று சொல்லி இருக்கிறார்கள். அந்த மாதிரி நம்மளுடைய ஒரு ஜெராக்ஸ் எல்லாம் அடைஞ்சிருக்கணும், நம்மளை காப்பி எடுத்து நமக்குள்ளேயே வச்சிருக்கணும். அது நெருப்புல போட்டாலும் அழியாது. அந்த மாதிரியான ஒன்றிலிருந்து நம்மளை திரும்ப எல்லாம் படைக்க போகிறானே தவிர எதுல இருந்து இல்லை. இந்த கண்ணை வச்சு எல்லாம் படைக்க போறான், கொடுத்தா கொடுத்துட்டு போங்க அப்படின்னு இது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா செத்த பிறகுதான் கண்ணை எடுக்கிறான். அவங்க கூடாதுன்னு சொல்றவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, நீ எப்படி மரணிக்கிறாயோ அப்படித்தானே எழுப்பப்படுவாய். பயங்கரமான தத்துவம். எப்படி நம்ம மரணிக்கிறோமோ அப்படித்தான் எழுப்பப்படுவோங்கிறாங்க. சரி, அதனால என்ன, இப்ப மரணிக்கும் போது கண்ணோட தான் நான் இருந்தேன், பிந்திதான் கண்ணை எடுக்கிறான். உன் வாதப்படி வச்சுக்கிட்டா கூட நான் மரணிக்கும் போது கண்ணோட தானே இருக்கிறேன். என் கண்ணை எப்ப எடுக்கிறான்? மூத்தா போன பிறகு தானே எடுக்கிறான். அப்ப மரணிச்சபடி நான் எழுப்பப்பட்டுருவேன். நான் மரணிச்ச பிறகு என் கண்ணை நாய் திண்டா என்ன, நரி திண்டா என்ன, மனுஷன் தோண்டிட்டு போனா எனக்கு என்னங்கிறேன். அது என்ன பாதிக்குமா? மறுமையில் எழுப்புறது அது பாதிக்குமா? இப்படி விளங்காத ஒரு ஆதாரத்தை சொல்லிக்கிட்டு பண்றாங்க. நீங்க விரும்பினா என்ன செய்யலாம்? நீங்க என்ன பண்ணணும்னா, நமக்கு ரெண்டு கண்ணும் இல்லை. ஒருத்தன் கண்ணு தந்தா நமக்கு பார்வை வரும்னு தெரியுது. கேட்டா என்ன சொல்லுவீங்க? வாங்கிக்கலான்னு அப்படி சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல. இப்ப கொடுக்குறேன் என்னங்கிறேன். வாங்கலான்னா எவனாவது தந்தா தானே வாங்கல. வாங்குறதுக்கு மட்டும் ரெடி, கொடுக்கறதுக்கு மட்டும் ரெடி இல்லைன்னா தப்பு. அது லாஜிக் தப்பு. அது அது மனசாட்சிக்கு எதிரான தீர்ப்பு அது. அதனால வந்து கண்தானத்தெல்லாம் தடுக்க கூடாது. கண்தானம் வந்து பரவலா வந்துருச்சுன்னா தாராளம் தாராளமா என்ன செய்யலாம், கொடுக்கறத கொடுக்கலாம். விரும்பின கட்டாயம் கிடையாது, விரும்பினா கொடுங்க.